ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்து தமிழ் திசை அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கு விதிக்கப்பட்ட தடை நீட்டிப்பு ஐகோர்ட் உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி டூக்கு அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்கிறதா கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டேட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்தின் போது ஐம்பது சதவீத இடங்களில் நேரடியாகவும் நாற்பத்தெட்டு சதவீத இடங்களை பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கியும் எஞ்சிய இரண்டு சதவீத இடங்களை பார்த்திங்கன்னா தகுதி பெற்ற அமைச்சு பணியாளருக்கு பதவி உயர்வு மூலம் நிரப்ப கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசாணைப்படி தங்களுக்கு ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட அமைச்சு பணியாளர்கள் பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அமைச்சு பணியாளர்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்காமல் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் செய்யக்கூடாது என நியமனங்களுக்கு இடைக்கால தடை விதித்து ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் பார்த்திங்கன்னா தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினஞ்சு முதல் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரை அமைச்சு பணியாளர்களுக்கு ரெண்டு சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் அந்த உத்தரவுக்காக காத்திருக்கிறோம். மேலும் இந்த வழக்கில் அரசு அரசு தலைமை வழக்கறிஞர் ஆஜராக ஆஜராக உள்ளதால் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என கோரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஏற்ற நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை வரும் அக்டோபர் பதினேழுக்கு வந்து தள்ளி வைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெற்ற அமைச்சு பணியாளர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் உரிய பதவி உயர்வு வழங்கப்படாததால் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு மனுதாரர்களின் கோரிக்கையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என கூறி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மற்ற வெப்சைட்டில் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வரல. ஸோ அப்டேட்டடு இது பார்த்தீங்கன்னா இந்து தமிழ் திசை அதில் வந்து நமக்கு வந்து இந்த நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க ஆன்லைன் வெப்சைட் இதில், சரிங்களா. நீங்கள் வந்து வேறு எஜுகேஷன் நியூஸில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வந்து இப்போ நடக்கக்கூடிய அந்த நியமனத்தை வந்து தடை செய்யறதுக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான நியூஸ் இருந்ததா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.